அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நம்மிடத்திலே அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். பொதுவாக பலரும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கான தீர்வு sidhavithya பயிற்சியில் கிடைக்குமா என்று கேட்பதை பார்க்க முடிகிறது. பலரும் கருதி இருப்பது என்ன என்றால், வாசி யோகம் முதலாகிய யோக பயிற்சிகளை மேற்கொண்டு விட்டால் அந்த வினாடியே தன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைத்துவிடும், மிகப்பெரிய பொருளாதாரம் கிடைத்துவிடும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும் என்றெல்லாம் பொதுவாக கருதி இருக்கிறார்கள். உண்மை நிலை என்ன என்று பார்த்தால், அவரவர் கர்மா என்பது sidhavithya முதலாகிய வாசியோக பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது மேலும் அதிக துன்பத்தை தான் கொடுக்கும். உடனடியாக எந்த ஒரு துன்பமும் முடிவுக்கு வந்துவிடாது. சிலர் நம்மிடத்திலே தீட்சையை கேட்பதற்கு முன்பு, இந்த தீட்சையை எடுத்துக்கொண்டால் எனக்கு பொருளாதாரம் மேம்படுமா, குடும்ப ஆரோக்கியம் மேம்படுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, திருமணம் நடைபெறுமா என்றெல்லாம் கேட்பதை பார்க்க முடிகிறது. இது அறியாமையின் வெளிப்பாடு என்றே சொல்ல வேண்டும். இது பற்றியே இன்று நாம் பேச வேண்டியிருக்கிறது. அடுத்து, ஐயா எனக்கு இப்படிப்பட்ட தொந்தரவுகள் இருக்கின்றன, நீங்கள் ஞானபிதாவிடம் கேட்டு எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டு வரக்கூடிய மின்னஞ்சல்களையும் பார்க்க முடிகிறது. எனக்கு உடலிலே சில குறைபாடுகள் இருக்கின்றன, இந்த sidhavithya உபதேசம் பெற்றால் உடல் குறைபாடுகள் தீர்ந்து விடுமா என்று கேட்பதையும் பார்க்க முடிகிறது. sidhavithya அல்லது தியானம் அல்லது ஏதாவது ஒரு யோக பயிற்சியை மேற்கொண்டால் உடல் சார்ந்த உலகியல் சார்ந்த துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்பதே பெரும்பாலானவர்களின் கேள்வியாக இருக்கிறது. இந்த யோக பயிற்சி என்பது உடல் சார்ந்த தேவைகளை தீர்ப்பதற்கு சிறிதளவுதான் வாய்ப்பு இருக்கிறது. கர்மாவை வேக வேகமாக அனுபவித்து தொலைத்து இந்த பிறவியிலேயே நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டும் தீர்ந்து போய் பூச்சியமாக மாற வேண்டிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். சாமானியர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை காட்டிலும் யோக பயிற்சி செய்பவர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தின் அளவு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். காரணம், வேக வேகமாக கர்ம வினைகளை தீர்த்தாக வேண்டிய கடமை இருக்கிற காரணத்தால். இதை சகோதர சகோதரிகள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படி என்றால் ஞானபிதாவிடம் எதையுமே கேட்டு பெற முடியாதா? அவர் தந்தை என்று சொல்லுகிறீர்களே, நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு சிறிதளவாவது செவிசாய்க்க மாட்டாரா என்கிற கேள்வியும் வருகிறது. ஞானபிதா ஒரு சமயம் சொல்லியிருந்தார்கள், நடுக்கடலிலே இருந்தாலும் கூட என்னுடைய பிள்ளைகள் பட்டினியாக இருக்க நான் விடமாட்டேன், அவர்களுக்கு உணவு கொடுப்பேன், அவர்களை நான் கண்காணிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே வேளையிலே சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களிலே சுவாமி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், சித்த வித்தியார்த்திகளுக்கான நடவடிக்கை கிரமங்களை முழுமையாக கடைபிடிப்பவர்களைத்தான் நான் கண்காணிப்பேன், மற்றவர்களை பற்றி நமக்கு யாதொரு சிந்தனையோ சிரத்தையோ இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் முழுமையாக சுவாமியை சரணாகதி செய்து கொண்டு விட்டேன், சித்தவித்தை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது சுவாமி என்னுடைய தேவைகளை தீர்த்து வைப்பாரா, என்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாரா என்கிற வினாவும் வருகிறது. நீங்கள் முழுமையாக சரணாகதி என்கிற நிலைக்கு சென்று விட்டாலே சுவாமியிடையும் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது, எதையும் கேட்க மாட்டீர்கள். வந்தவற்றை கர்மவினைகள் காரணமாக வந்தவை என்று கொண்டு நீங்கள் பயணிக்க பழகுவீர்கள். மாணிக்கவாசகர் பெருமான் திருவாசகத்திலே ஒரு வாசகத்தை சொல்லுவார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ என்று பாடியிருந்தார். எனக்கு என்ன தேவை என்பது பராபரமே உனக்கு நன்றாக தெரியும். நான் உன்னிடம் கேட்டால் நீ கொடுப்பாய், அதுவும் எனக்கு தெரியும். நான் உன்னிடம் எதையும் கேட்க விரும்பவில்லை. எனக்கு எதை தர வேண்டுமோ அதை நீயே கொடுத்து விடு என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இதுதான் உண்மையான சரணாகதி. எதையும் கேட்டு பெறுவது சரணாகதியிலே வராது. ஆனாலும் கூட நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக சில வேளைகளிலே கேட்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு காரணம் உலகியல் துன்பங்களை தாழ முடியாத வேதனையும் துக்கமும் வலியும் தான். அது காரணமாக அப்பா எனக்கு இதை கொடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்பது வாடிக்கை. இதில் நான் ஒன்றும் விதிவிலக்கல்ல. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்கிற வள்ளுவர் பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க சொல்லும் போது யார் வேண்டுமானாலும் சுலபமாக இதை கடந்துதான் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிடலாம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தெரியும் என்று சொல்லுவார்கள். அவரவருக்கு வரும்போது அவரவர் துன்பம் பெரிதாகவே தோன்றும். இதையே நாம் அனுபவத்திலே பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, அப்படி என்றால் ஞானபிதாவிடம் எப்படித்தான் கேட்பது, பராபரத்திடம் எப்படித்தான் கேட்பது, எப்படித்தான் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவது என்றால் அதற்கு வழி இருக்கிறதா? ஆம், இருக்கிறது.
ஞானபிதாவிடம் முறையாக கேட்பதற்கு சித்தவித்தை உபதேசம் பெற்று சித்தவித்தை பயிற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் முதலிலே பிராணாயாமம், அதற்கு அடுத்தபடியாக நிஷ்டை, நிஷ்டை முடிந்து கடைசியாக குருவணக்கம் செலுத்தி பயிற்சியை முடித்துக் கொள்வது வழக்கம். கடைசியாக பயிற்சியை முடிக்கக்கூடிய அந்த வினாடியிலே புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி சுவாசத்தை நிறுத்தி கும்பகம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையை தெளிவாக குழப்பமில்லாமல் உறுதியாக சுவாமியிடம் பிரார்த்தனையாக வைக்க வேண்டும். சுவாமியிடம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை ஞானபிதாவிடமும் பராபரத்திடமும் உங்கள் ஆன்மாவிடமும் நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதிலே குழப்பம் இருக்கக்கூடாது, தெளிவு இருக்க வேண்டும். எதை கேட்பது? சுவாமி, எனக்கு எது தேவையோ அதை கொடுங்கள், என்னை ஆரோக்கிய தேகியாக வைத்துக் கொள்ளுங்கள், என்னை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள், என்னை உங்கள் திருவடிகளிலே சரணாகதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை எனக்குள்ளே இருந்து நீங்கள் இயக்குங்கள். இப்படியான பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் பராபரம் அல்லது ஞானபிதா நிறைவேற்றி கொடுப்பார். இது நான் ஒன்றும் கற்பனையாக சொல்லுவது அல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒரு சமயம் ஒரு சீடன் தன்னுடைய துன்பங்களுக்காக கேட்டபோது ராமகிருஷ்ணர் சொன்ன பதில் இப்படி இருந்தது. அன்னை காளி மாதாவிடம் நீ உன்னை முழுமையாக சரணாகதி செய்து கொள். அந்த நிலையிலே நீயே எதையும் கேட்டு பெற வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அன்னை காளி மாதா உனக்காக நிறைவேற்றி கொடுப்பாள் என்று சொல்லியிருந்தார்கள். மகான்களின் வாக்கு இப்படித்தானே இருக்கிறது. முழுமையாக உங்களை ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். சித்தவித்தை பயிற்சி செய்பவர்கள் நிஷ்டை முடிந்து கடைசியாக குருவணக்கம் செய்யும் போது ஞானபிதாவிடம் உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். அது உறுதியாக நூறு விழுக்காடு நிறைவேறும். சரி, மற்றும் ஒரு வினா வருகிறது. ஐயா, நாங்கள் சித்தவித்தை தீட்சை பெறவில்லை, நாங்கள் சாமானியர்கள், எங்களுக்கு அதற்கான சூழ்நிலை இன்னமும் ஏற்படவில்லை. நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனைகளை எவ்வாறு கேட்பது, யாரிடம் கேட்பது, எப்படி பெறுவது என்கிற வினா வருகிறது. அதற்கும் ஒரு எளிய வழி இருக்கிறது. உங்கள் வீட்டு பூசை அறையிலே ஒரு குத்து விளக்கிலே கிழக்கு முகத்திலே தீபத்தை ஏற்றி சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருங்கள். உங்களுடைய மனத்தை முடிந்த வரையிலும் ஓடவிடாமல் தடுத்து நிறுத்துங்கள். உங்கள் சுவாசம் உள்ளும் வெளியும் சென்று வருவதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருங்கள். கண்களை மூடியோ கண்களை திறந்தபடியோ குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் அங்கே அமர்ந்திருங்கள். மனம் மெல்ல மெல்ல லேசாவதை உணர முடியும். மனம் லேசாகி ச தற்போது சற்று ஆறுதலான மனநிலை இருப்பதாக உங்களுக்கு தோன்றும். ஒரு புள்ளியிலே மனம் வந்து நிற்கும். ஒரு அமைதி, ஒரு ஆனந்தமயமான ஒரு அமைதி என்பது உங்களுக்கு இயல்பாக ஏற்படும். இது ஒரு நாளிலேயே கிடைத்து விடாது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த பயிற்சியை செய்ய செய்ய மெல்ல மெல்ல மனம் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வருவதை பார்க்க முடியும். அப்படி அமைதியாக மனம் வந்து நின்றிருந்த அந்த வேளையிலே பராபரத்திடம் உங்களுடைய தேவைகளை பிரார்த்தனையாக வையுங்கள். என் வலியை போக்கு, கடனை தீர்த்துவை, கஷ்டத்தை போக்கு என்று கேட்டு விடாதீர்கள். பொருளாதாரத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, ஆனந்தத்தை கொடு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்து முடித்தான பிறகு எனக்கு இந்த நல்ல விடயங்களை கொடுத்ததற்காக பராபரமே உனக்கு நன்றி என்று சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து வாருங்கள். உங்கள் பிரார்த்தனை ஒரு நாள் கேட்கப்படும். சித்தவித்தை முதலாகிய வாசியோக பயிற்சிகள் செய்பவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை நூறு விழுக்காடு பலன் கொடுக்கும். சாமானியர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை ஒரு இருபத்தைந்திலிருந்து முப்பது விழுக்காடு பலனை கொடுக்கும். உங்கள் மனம் எந்த அளவு ஒடுங்குகிறது என்பதை பொறுத்து இந்த விகிதாச்சாரம் மாறி அமையும். கால ஓட்டத்திலே இந்த விகிதாச்சாரம் அதிகரிக்கும். முப்பது நாற்பதாக, ஐம்பதாக, அறுபதாக இப்படி உயரக்கூடும். ஆனால் இவையெல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒழுக்கசாலியாக இருக்க வேண்டும். தன்னுயிர் போல் பிற உயிர்களை பேணக்கூடியவராக இருக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். புலால் உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சகல உயிர்களிடத்திலும் அன்பாக பழக வேண்டும், இனிமையாக பழக வேண்டும். யாருடைய மனமும் நோகும்படி பேசக்கூடாது. நல்லவர்களாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் இறைவன் கொடுத்தது என்று ஏற்று பழக வேண்டும். இப்படிப்பட்ட தன்மைகள், பக்குவங்கள், தகுதிகள் இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்கும். இப்படி இல்லாமல் வெறுமனே விளக்கேற்றி வைத்து பிரார்த்தனை செய்து நீங்கள் தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தால், சிவகாருண்ய ஒழுக்கம் பேணாமல் இருந்தால், அசைவ உணவுகளை உண்டு கொண்டிருந்தால், மது மாமிசம் புகை போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருந்தால் உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறாது. நூறு விழுக்காடு அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறவே நிறைவேறாது. நீங்கள் முதலில் உங்களை தகுதியுடையவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தகுதி இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை கேட்கப்படும். இன்னும் கூட ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். உங்களுக்கு தகுதி இருந்தால், நீங்கள் ஒழுக்கசாலியாக இருந்தால், நீங்கள் பிரார்த்தனை செய்யாமலே உங்களுக்கு தேவையானதை பராபரம் கொடுத்துவிடும். அதுதான் பராபரத்தின் தத்துவம். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எது வந்தாலும் பராபரம் கொடுத்தது என்று ஏற்று பழக வேண்டும். நிச்சயம் ஆனந்தம் நம் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும். ஆனந்தமயமாக வாழ்ந்து நன்னிலையிலே ஜீவன் முக்தியை பெறுவதற்கும் இது வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.